Hi friends, welcome to Shanthi's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். ஸோ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ இயர் பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நம்ம சேனலில் subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததாக வந்து நான் என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். ஸோ நாங்கள் எங்கே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போனோன்னா, பூனேலேருந்து 66 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லோனாவாலா பக்கத்தில் காம்சேட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ட்ரெக்கியா ரீட்ரீட் ரெசார்ட்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. அங்கே தான் வந்து நாங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போனோம். ஸோ எங்கள் ஃபேமிலி, எங்கள் friends ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலி, எங்கள் மூணு ஃபேமிலியும் தான் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் வந்து நியூ இயர் வந்து ஒன்றா செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷமும் வந்து நாங்கள் மூணு ஃபேமிலியும் ஒன்றா தான் சேர்ந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோங்க. ஸோ எங்கள் friends ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலியும் பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் ஒரு 9:30 வாக்கில் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து அவங்க காரை நிறுத்திட்டு எங்கள் காரும் இன்னொரு ஃப்ரெண்டு காரும் ரெண்டு காரும் எடுத்துகிட்டு மூணு ஃபேமிலியும் வந்து ரெண்டு காரில் வந்தோம். ஸோ மார்னிங் வந்து வீட்டில் யாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, காஃபி மட்டும்தான் குடிச்சிட்டு வந்தோம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களும் சொல்லிட்டாங்க, நம்ம போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து வீட்டில் யாருமே பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணலை. ஸோ லோகு சொன்னார், போகிற வழியில் ஒரு சவுத் இந்தியன் ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெளியில் எங்கே போனாலும் நம்ம இட்லி சாம்பார் தாங்க தேடுவேன். அதுதான் எப்பயுமே நமக்கு பெஸ்ட்டு. ஸோ அந்த சவுத் இந்தியன் ஹோட்டலில் வந்து இட்லி சாம்பார், மெதுவடை, அப்புறம் வந்து குழிப்பணியாரம், மசால் தோசை, அது மட்டும் இல்லாத தட்டு இட்லியும் கிடச்சிதுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட திருப்தியோடு அங்கேருந்து கிளம்புனாங்க. ஸோ காரில் வர வழியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட செம்மையாக அரட்டை அடிச்சிட்டே வந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து இப்படி வராங்க. ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ட்ரெக்கியா ரீட்ரீட் ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரெசார்ட் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் வந்து டைனிங் ஏரியா போகிற இடங்க. எவ்வளோ க்ரீனிஸாக பச்சை பசேர்னு இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களுக்கு இந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ஸோ நாங்கள் ஆல்ரெடி வந்து ரூம் புக் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்தோடனே ஐடி கார்டெலாம் செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் முடித்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து கீழே வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாம் பாருங்கள், மரம் தான், அந்த சுற்றி மரத்தினாலே பண்ணியிருக்காங்க. அதனுடைய பேக்ரவுண்ட் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் க்ரீனிஸாக இருக்குது, பச்சை பசேர்னு இருக்குது. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பசங்களும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ செக்கிங் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ ரூமுக்கு வந்தாச்சுங்க. பெட்டிலாம் ரூமுக்கு வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட போகலாம் அப்படின்ட்டுக்காக ரூமுக்கு வந்துட்டோம்.
ரூமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மேலே பார்த்திங்கன்னா இப்படி கோன் டைப்பில் இருந்தது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி ரூமில் தங்குறேன். ரொம்பவே அழகாக இருந்தது ரூமு. ஸோ இந்த ரூம் பார்த்திங்கன்னா நாங்கள் 24 ஹவர்ஸ்க்கு புக் பண்ணியிருக்கோம். இதனுடைய காஸ்ட் பார்த்திங்கன்னா 3 பேருக்கு பார்த்திங்கன்னா 19,500ங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ரூமுடைய பேக் சைடு தான் பார்த்துருக்கோம். அதனுடைய வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எங்கள் ரூம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அஞ்சீர் மரங்க. அதில் பாருங்க எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு. ரொம்பவே அழகாக இருந்தது அந்த மரம். ஃப்ரூட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நல்லா பெருசு பெருசாக குத்து குத்தாக இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இவ்வளோ பெரிய அஞ்சீர் மரத்தை வந்து பார்க்குறேங்க. ஸோ நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அஞ்சீர் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து பழம் இன்னும் நான் சாப்பிட்டது கிடையாது. ஸோ அந்த அஞ்சீர் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்புறமா வந்து நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ டைனிங் ஏரியா வந்தாச்சுங்க, லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ லஞ்சுக்கு என்னென்ன இருந்ததுன்னா சப்பாத்தி இருந்தது, அப்புறம் அப்பளம் இருந்தது, உருளைக்கிழங்கு கட்லெட் இருந்தது, சிக்கன் கிரேவி இருந்தது, அப்புறம் வந்து ரைஸ் இருந்தது, பருப்பு இருந்தது, ஸ்ப்ரவுட் இருந்தது, குலோப் ஜாமுன் இருந்தது, இதெல்லாம் இருந்ததுங்க. ஸோ முக்கியமாக வந்து ரைஸை பற்றி சொல்லி ஆகணுங்க. சிக்கனுக்கு வந்து இந்திராணி ரைஸ் வச்சுருந்தாங்க. அந்த ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த இந்திராணி ரைஸ் வந்து விளையுங்களாம். ஸோ அந்த ரைஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் வந்து பொங்க சோறுலாம் பண்ணால் எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து இங்கே வந்து இந்திராணி ரைஸை பண்ணுவாங்க. கொஞ்சம் கொல கொலன்னு சிக்கன் மட்டன்லாம் பண்ணாங்கன்னா அந்த இந்திராணி ரைஸ் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்லான்னு இருக்கும், அந்த அளவு இருக்குங்க அந்த ரைஸு. ஸோ நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரைஸை பற்றி தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரைஸை பற்றி தெரிஞ்சிருக்கலாங்க. ஸோ அந்த இந்திராணி ரைஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. எனக்கு வந்து ஃபேவரட் ரைஸுன்னு கூட சொல்லலாம் அந்த ரைஸு. அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு டைனிங் ஏரியா பின்னாடி வந்து கொஞ்சம் இடம்லாம் இருக்குது, அங்கே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ரெசார்ட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷன்லாம் வந்து கல்லுனாலே பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஊஞ்சல்லாம் மரத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு.
ஸோ அப்புறமா நாங்கள் ரூமுக்கு போயிட்டோங்க. ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு ஒரு 5:30 வாக்கில் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு Sunset point இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து ஒரு சிவலிங்கம் பார்த்தோம்ல, அந்த சிவலிங்கம் பக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. அந்த சிவன் கோயிலுக்கு வந்து மராட்டி மன்னர் சிவாஜி மகாராஜ் வந்து அவர் இருந்த காலத்தில் இங்கே வந்து சாமி கும்பிடலாம் வருவாங்களாம். இங்கே இருந்த மக்கள்லாம் சொன்னாங்க. ஸோ மதியமாக நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம். அதனால் வந்து அந்த சிவன் கோயில் உள்ளார நாங்கள் போய் சாமி கும்பிடலாங்க. முன்னாடி அந்த சிவலிங்கத்தை மட்டும் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக வந்து நம்ம Sunset பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த Sunset point. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் வர வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய செடி கொடிங்க, அப்புறம் கல்லுலாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் தாண்டி வந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது அந்த இடம். ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. ஸோ Sunset பாயிண்ட்லேருந்து நேராக வந்து டைனிங் ஏரியா வந்தாச்சுங்க. அங்கே வந்துட்டு டீ குடித்தோம். எப்பயுமே வந்து ஈவினிங் டைமில் நமக்கு டீ குடித்தா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து டீ குடிக்கிறதுக்காக டைனிங் ஏரியா வந்தாச்சு. அங்கே வந்துட்டு டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரூமுக்கு போயிட்டோங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோங்க ரூமில். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 8:30 வாக்கில் எல்லோரும் ரெடி ஆகி party நடக்கிற இடத்துக்கு போனாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் டான்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் போனோடனே ஸ்டார்டர்லாம் ரெடியாக இருந்ததுங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் போனோடனே ஸ்டார்டர்லாம் சாப்பிட்டோம். ஸ்டார்டருக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. என்னென்ன இருந்ததுன்னா தந்தூரி சிக்கன் இருந்தது, அப்புறம் மஞ்சூரியன் வெரைட்டிஸ்லாம் 2-3 இருந்தது, அப்புறம் வந்து பன்னீர் டிக்கா இருந்தது, அப்புறம் வந்து ஆலுவில் வந்து உள்ளார வந்து சீஸ் ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் தான் அங்கே சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஸோ ஸ்டார்டர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் டான்ஸ் பண்ணோம். அப்புறமா வந்து டைனிங் ஏரியா போய் டின்னர்லாம் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டு வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். 12 ஆயிடுச்சுங்க டைமு.
Happy New Year! Happy New Year, Sri! Happy New Year!
So night party லாம் முடிச்சுட்டு நாங்கள் போய் தூங்க போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு 1:30 ஆயிடுச்சிங்க. நல்லா தூங்கினோம். நைட்டு தூங்கி எழுந்திரிச்சோம். காலையில் வந்து ஒரு 8 o'clock வாக்கில் எழுந்திரிச்சோங்க. எழுந்திரிச்சி டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு டைனிங் ஏரியா வந்து டீ குடித்தோம். டீ குடிச்சு முடிச்சுட்டு பசங்களாம் கிரிக்கெட் விளையாடுன்னு பேட் எடுத்துகிட்டு இப்போ கிரிக்கெட் விளையாட தான் போயிட்டுருக்காங்க. ஸோ எங்கள் பசங்க வந்து எங்கே ரெசார்ட்டுக்கு நாங்கள் போனாலுமே கிரிக்கெட் பேட்டு, பாலு இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவாங்க. அங்கே போய் விளையாடலாம் அப்படின்ட்டு நாங்களுமே அவங்க கூட சேர்ந்து விளையாடுவோம். ஸோ பசங்களாம் கிரிக்கெட் விளையாண்ட பின்னாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு டைனிங் ஏரியா வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் எல்லாம் ஜாலியாக வந்து ஆடிட்டு இருந்தோம். ஆடி முடித்த பின்னாடி பசங்களாம் வந்து ஸ்விம்மிங் பண்ணோன்னு சொன்னாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போனோம். ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்விம்மிங் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்தோம். வந்துட்டு தண்ணியில் கை வச்சு பார்த்தா தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருந்ததுங்க. பசங்க இறங்கி பண்ணாங்க, ஆனால் நாங்கள் இறங்கி பண்ணலை. ரொம்ப சில்லுன்னு இருக்குதும் நாங்கள் ரிட்டன் ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் சொசைட்டிலே பார்த்திங்கன்னா இதை விட பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குது. டெய்லியும் பண்ணுவாங்க பசங்க. இருந்தாலும் வந்து போகிற இடத்துல ஸ்விம்மிங் பண்ணுறது ஒரு தனி சுகம் தானே. அதனால் வந்து பசங்க எல்லாம் ஜாலியாக ஸ்விம்மிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க பசங்க வந்து இந்த ட்ரிப்பை. ஸோ நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ட்ரெஸ்லாம் எல்லாம் பேக் பண்ணோம். நாங்கள் வந்து ரூமை செக் அவுட் பண்ணோம், ஊருக்கு கிளம்பணும். அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவங்களும் வந்துட்டாங்க. இவங்க வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு எங்கள் ரூமுக்கு பின்னாடி வந்து வியூ சூப்பராக இருந்ததுங்க. அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலான்ட்டு நாங்கள் போய் சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டுங்க. ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.